Hi all, welcome to our channel. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா 10th Tamil book back question and answer தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாப்டர் 2.3 இருந்துட்டு முல்லைப்பாட்டு, சாப்டர் 2.4 புயலிலே ஒரு தோணி, இதோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்லாம் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது? ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். செகண்ட் பாருங்க, முல்லைப்பாட்டின் மொத்த அடிகள் எத்தனை? 103. முல்லைப்பாட்டின் மொத்த அடிகள் எத்தனை? 103. முல்லைப்பாட்டு எந்த நூல் வகையை சார்ந்தது? முல்லைப்பாட்டு எந்த நூல் வகையை சார்ந்தது? பத்துப்பாட்டு. முல்லை திணைக்குரிய பூவகை. முல்லை திணைக்குரிய பூவகை பிடவம்பூ. ஃபிஃப்த் கொஸ்டின், முல்லைப்பாட்டு எந்த கணக்கு நூல்களுள் ஒன்று? முல்லைப்பாட்டு எந்த கணக்கு நூல்களுள் ஒன்று? ஸோ ஆன்சர் வந்துட்டு 11 மேற்கணக்கு நூல்கள்.
சிக்ஸ்த்து கொஸ்டின் பாருங்க, பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல். பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டு. அடுத்து செவன்த் கொஸ்டின், பொறுத்துக. நேமி, கோடு, விருட்சி, சுவல். ஸோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு சொன்னோம்னா நேமி வலம்புரி சங்கு, கோடு மலை, விருட்சி நற்சொல், சுவல் தோல். எயித்து கொஸ்டின் பாருங்கள், வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவர் யார்? வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவர் திருமால். ஸோ ஆன்சர் வந்துட்டு திருமால். அடுத்து நைன்த்து கொஸ்டின் பாருங்கள், குறுகிய வடிவம் கொண்ட நீர் வார்த்து தந்தவன் யார்? குறுகிய வடிவம் கொண்ட நீர் வார்த்து தந்தவன் யார்? ஆன்சர் இதுக்கு மாவழி மன்னன். டென்த்து, மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்து நின்றவர் யார்? மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்து நின்றவர் யார்? திருமால். அடுத்த கொஸ்டின்,
கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழிலி இவ்வடிகளில் மேகம் என்னும் பொருள் தரும் சொல் எது? ஸோ மேகம் என்னும் பொருள் தரும் சொல் எழிலி. கொடுங்கோற் கோவலர் இதில் குறிப்பிடப்படும் கோவலர் யார்? கொடுங்கோற் கோவலர் இதில் குறிப்பிடப்படும் கோவலர் இடையர். 13. முல்லைப்பாட்டு என்னும் நூலை இயற்றியவர் யார்? முல்லைப்பாட்டு என்னும் நூலை இயற்றியவர் நப்பூதனார். அடுத்து, மழையின் சீற்றம் இயல்பு வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றங்களை படம் பிடித்து காட்டுவது எது? மழையின் சீற்றம் இயல்பு வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றங்களை படம் பிடித்து காட்டுவது எது? ஸோ எது அப்படின்னா சங்க இலக்கியம்.
அடுத்த கொஸ்டின், நனந்தலை உலகம் என்பதில் நனந்தலை என்பதன் பொருள் என்ன? ஸோ இதோட ஆன்சர் அகன்ற. நறுவி என்பதில் வி என்பதன் பொருள் என்ன? நறுவி என்பதில் வி என்பதன் பொருள் மலர்கள். பொருத்தி காட்டுக. மூதூர், உறுதுயர், கைத்தொழுது, தடக்கை. இதோட ஆன்சர் மூதூர் பண்புத்தொகை, உறுதுயர் வினைத்தொகை, கைத்தொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை, தடக்கை உரி சொற்சொடர். அடுத்த கொஸ்டின், பொறித்த பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி பிரிக்கும் முறை. பொறித்த இதை வந்துட்டு எப்படி பிரிப்பாங்கன்னா பொறி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ. அடுத்த கொஸ்டின், தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றவர்கள். தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றவர்கள் யார்? ஆன்சர் வந்துட்டு முதிய பெண்டிர். அடுத்த கொஸ்டின், சிறுதாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட எது பசியால் வாடிக்கொண்டிருந்தது? சிறுதாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட எது பசியால் வாடிக்கொண்டிருந்தது? இளங்கன்று. அடுத்து பாருங்க, பசியால் வாடிக்கொண்டிருந்த இளங்கன்றின் வருத்தத்தை கண்டவள் இடைமகள். பசியால் வாடிக்கொண்டிருந்த இளங்கன்றின் வருத்தத்தை கண்டவள் இடைமகள். 22. வருகுவர் தாயார் என்று யார் யாரிடம் கூறியது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்துட்டு இடைமகள் இளங்கன்றிடம் கூறியது. அடுத்து நன்னர் நன்மொழி கேட்டனம் யார் யாரிடம் கூறியது? இதுக்கான ஆன்சர் வந்துட்டு ஸோ ஆப்ஷன் ஏ முதுபெண்டிர் தலைவியிடம் கூறியது. 24. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முல்லைப்பாட்டின் அடிகள் எத்தனை? பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முல்லைப்பாட்டின் அடிகள் மொத்தம் எத்தனை? ஸோ இதுக்கு பாருங்கள், ஆப்ஷன் ஏ 1 to 17 அடிகள். முல்லையின் நிலம் என்ன? முல்லையின் நிலம் காடும் காடு சார்ந்த இடமும். 26. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் என் நிலத்திற்குரிய உரிப்பொருள். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் இது எந்த நிலத்திற்குரிய உரிப்பொருள் அப்படின்னா ஆப்ஷன் முல்லை. கார்காலத்திற்குரிய மாதங்கள் என்ன? கார்காலத்திற்குரிய மாதங்கள் என்ன? ஆவணி, புரட்டாசி. நப்பூதனாரின் தந்தை யார்? நப்பூதனாரின் தந்தை யார்? ஆப்ஷன் வந்துட்டு பொன் வணிகனார்.
பொன் வணிகனாரின் ஊர் என்ன? பொன் வணிகனாரின் ஊர் காவிரி பூம்பட்டினம். அடுத்து முல்லைப்பாட்டு நூல் குறிப்பு வரைக. ஸோ பாருங்கள், பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று, 103 பாடல் அடிவரையை கொண்டது, ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது, முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. ஸோ இதுக்கான நூல் குறிப்புகள் பார்த்துக்கோங்க. பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் இந்த முல்லைப்பாட்டு. நெக்ஸ்ட்டு நப்பூதனார் குறிப்பு வரைக. முல்லைப்பாட்டை பாடியவர் காவேரி பூம்பட்டினத்தில் பொன் வணிகனார் மகனாவார். அடுத்து விருட்சி கேட்டல் என்றால் என்ன? ஸோ ஆன்சர் பாருங்கள். ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவான ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நிற்பர். அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும், தீய மொழியை கூறின் தம் செயல் தீயதாய் முடியும் என்று எண்ணுவர். இதான் வந்துட்டு விருட்சி கேட்டல்னா என்ன அப்படின்னு. நெக்ஸ்ட்டு 33, இளங்கன்று வருந்த காரணம் யாது? இளங்கன்று வருந்த காரணம் யாது? சிறுதாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது. சிறுதாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது. அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டினில் தலைவியை முதுபெண்டிர் எவ்வாறு ஆற்றுப்படுத்தினார்? தலைவியை முதுபெண்டிர் எவ்வாறு ஆற்றுப்படுத்தினார்? நின் தலைவன் பகைவரை வென்று திரை பொருளோடு வருவான். நின் தலைவன் பகைவரை வென்று திரை பொருளோடு வருவான். தலைவியே மனம் தடுமாற்றம் கொள்ளாதே. அடுத்து முல்லைப்பாட்டில் திருமால் குறித்து கூறப்பட்டுள்ள செய்தி யாது? முல்லைப்பாட்டில் திருமால் குறித்து கூறப்பட்டுள்ள செய்தி, வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவன் திருமால், குறுகிய வடிவம் எடுத்தவன். மாவலி மன்னன் நீர் வார்த்து தரும் பொழுது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்தவன் திருமால்.
ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 36. மழைப்பொழிவு குறித்து முல்லைப்பாட்டில் கூறப்பட்டுள்ள செய்தி யாது? மழைப்பொழிவு குறித்து முல்லைப்பாட்டில் கூறப்பட்டுள்ள செய்தி யாது? ஆன்சர் பாருங்கள்.
ஒலிக்கும் கடலின் குளிர்நீரை பருகி பெருந்தோற்றம் கொண்டது மேகம். ஒலிக்கும் கடலின் குளிர்நீரை பருகி பெருந்தோற்றம் கொண்டது மேகம். அம்மேகமானது வலமாய் எழுந்தது மலையை சூழ்ந்தது. அம்மேகமானது வலமாய் எழுந்தது மலையை சூழ்ந்தது. விரைந்த வேகத்துடன் பெருமழையை பொழிந்தது. விரைந்த வேகத்துடன் பெருமழையை பொழிந்தது. முதிய பெண்கள் தெய்வத்தை எவ்வாறு தொழுது நின்றனர்? முதிய பெண்கள் தெய்வத்தை எவ்வாறு தொழுது நின்றனர்? ஆன்சர், முல்லை பூக்களோடு நாழி அளவு நெல்லையும் சேர்த்து தெய்வத்தின் முன் தூவினர். தெய்வத்தை தொழுது தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றனர். முல்லைப்பூக்களோடு நாழி அளவு நெல்லையும் சேர்த்து தெய்வத்தின் முன் தூவினர். தெய்வத்தை தொழுது தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றவர். அடுத்து 38, பொழுது எத்தனை வகைப்படும்? அவை யாவை? பொழுது எத்தனை வகைப்படும்? அவை யாவை? ஸோ ஆன்சர், பொழுது இரண்டு வகைப்படும். அவை பெரும்பொழுது, சிறுபொழுது என இரண்டு வகைப்படும். ஸோ அடுத்து பாருங்க 39, முல்லை நிலத்திற்குரிய பொழுதுகள் எவை? முல்லை நிலத்திற்குரிய பொழுதுகள் பெரும்பொழுது அப்படின்னா கார்காலம், இது ஆவணி புரட்டாசியில் வரும். அடுத்து சிறுபொழுது மாலை. 40, முல்லைப்பாட்டில் இடம்பெற்றுள்ள கருப்பொருளை கூறுக. முல்லைப்பாட்டில் இடம்பெற்றுள்ள கருப்பொருளை கூறுக. நீர் குறுஞ்சுனை நீர் காட்டாறு. மரம் கொன்றை காயா குருந்தம். பூ முல்லை பிடவம் தோன்றிப்பூ. மழை. 41, மழை மேகம் மழைப்பொழிவு குறித்து முல்லைப்பாட்டு எவ்வாறு வர்ணித்துள்ளது? மழை மேகம். வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவன் திருமால். மாவலி மன்னன் நீர் வார்த்து தரும் பொழுது விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் பேருருவம் எடுத்தவன் திருமால். அப்பேருருவத்தை போன்றுள்ளது மழை மேகம். ஸோ இது ஆல்ரெடி மேலேயே பார்த்துட்டோம். ஸோ மறுபடியும் பாருங்கள், அப்பேருருவத்தை போன்றது தான் மழை மேகம். மழை மேகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து புயலிலே ஒரு தோணி என்பது ஆன்சர் புதினம். புயலிலே ஒரு தோணி என்பது புதினம். புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தின் ஆசிரியர் யார்? ப. சிங்காரம். புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தின் ஆசிரியர் ப. சிங்காரம். 44, வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை தொடங்கப்பட்ட ஆண்டு 2000. அடுத்து இலங்கை தந்த புயலின் பெயர் கஜா.
46. கப்பித்தான் என்பதன் எதை குறிக்கிறது? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு சொன்னோம்னா தலைமை மாலுமி. தொங்கான் என்பதன் எதை குறிக்கிறது? தொங்கான் என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் வந்துட்டு கப்பல். புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றி முதல் புதினம். புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றி முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. தென்கிழக்காசியா போர் மூண்டத்தில் மலேசியா, இந்தோனேசியா பகுதியில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு. ஸோ இதுக்கு என்ன அப்படின்னா புயலிலே ஒரு தோணி. 50. புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தின் என்னும் அத்தியாயத்தை சுருக்கப்பட்ட பகுதி பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தில் டேஷ் என்னும் அத்தியாயத்தை சுருக்கப்பட்ட பகுதி பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. கடற்கூத்து. 51. பா. சிங்காரத்தின் ஊர். அவரோட ஊர் அப்புறம் மாவட்டம் சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம். 52. பா. சிங்காரம் இந்தோனேசியா சென்றார். எதுக்காக சென்றார்னா வேலைக்காக பா. சிங்காரம் இந்தோனேசியா சென்றார். பா. சிங்காரம் பணியாற்றிய இதழ் தினத்தந்தி. பா. சிங்காரம் பணியாற்றிய இதழ் தினத்தந்தி. சிங்காரத்தின் சேமிப்பான லட்ச ரூபாயை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். எத்தனை லட்ச ரூபாய்னா 7.5 லட்ச ரூபாயை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். பல்பல பலவின் பயங்கொலி கொல்லி என்று குறிப்பிடும் நூல். ஆன்சர் அகநானூறு.
அடுத்து கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் நாமக்கல். கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் நாமக்கல். 57. புதுதில்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டலம் சிறப்பு வானிலை ஆய்வு மையம் 2004 செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க பெயர்களை பட்டியலிட்டுள்ளது. ஸோ இதுக்கான ஆன்சர் 64. அடுத்த கொஸ்டின் 58 பாருங்கள். பெய்ட்டி புயலின் பெயரை தந்த நாடு எது? ஸோ பெய்ட்டி புயலின் பெயரை தந்த நாடு எது? தாய்லாந்து. 59. புயலுக்கு இந்தியா தந்துள்ள பெயர்களில் 4. புயலுக்கு இந்தியா தந்துள்ள பெயர்களில் 4 பூதங்களை கண்டறிக. ஆன்சர் ஏ. 60. வானிலை ஆய்வாளர்கள், பொதுமக்கள், கடல் மாலுமிகள் ஆகியோருக்கு வானிலை எச்சரிக்கையை புரிந்து கொண்டு செயல்பட கொடுக்கப்படுவது எது? இதுக்கான ஆன்சர் வந்துட்டு
புயலின் பெயர்கள். 61. நூற்றாண்டின் தொடக்கத்தில் தெற்காசிய நாடுகளில் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் குடியேறினார்கள். நூற்றாண்டின் தொடக்கத்தில் தெற்காசிய நாடுகளில் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் குடியேறினார்கள். 19ஆம். ப. சிங்காரம் இரண்டாம் உலகப்போர் நிகழ்ந்த பொழுது இருந்த இடம் எது? ப. சிங்காரம் இரண்டாம் உலகப்போர் நிகழ்ந்த பொழுது இருந்த இடம் இந்தோனேசியா மெபின் நகர். பொருத்தி காட்டுக. கப்பித்தான் தலைமை மாலுமி, தொங்கான் கப்பல், அவுலியா.
அடுத்து ஓடி வாருங்கள், இங்கே ஓடி வாருங்கள், லெக்காஸ் லெக்காஸ் என்று கத்தியவன் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் கப்பித்தான். அடுத்து 65. தமிரோ என்று உருமியவர் யார்? ஜப்பானிய அதிகாரி. 66. வானிலை மாற்றத்தை கண்டு எழுந்து போய் பார்த்தவன் யார்? வானிலை மாற்றத்தை கண்டு எழுந்து போய் பார்த்தவர் பாண்டியன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.